தம்பி வாடா வந்து வேலையை பாடுறா அப்படின்னு சொன்னா போதும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் கோவத்துல உன்னை பேசிட்டேன், வாடா வந்து வேலையை பாடுறான்னு சொன்னா நான் வரேன். ஆனால் அது அவர் கூப்பிடுற மாதிரி இல்லை, அவர் கூப்பிடாம போறது மாதிரி நானும் இல்லை. ஏன்னா அவருடைய தம்பி தானே நானும். அவருக்கு இருக்கிற வீம்பு வீராப்புல கொஞ்சமாச்சும் நம்மளுக்கு இருக்கத்தானே செய்யும். நான் வெளியேறினால் அது வேறு வழி இல்லாம தான் போறேனே தவிர தமிழ் தேசியத்துக்கு எதிராக ஒருபோதும் சென்று விட மாட்டேன். ஒன்னேகால் வருஷமாச்சு சீமானுக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் வந்து இன்னும் வரையும் வேற கட்சிக்கு போனா நான் இங்க இருக்கிற அளவுக்கு திருப்திகரமா வேலை பார்ப்பனா, வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு தெரியல. வேலை அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சு போனால் என்னை வைக்கிற அவங்க முதல் கண்டிஷனே நத்தம் சிவசங்கரன் இனிமேல் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு அங்கே சுதந்திரம் இருக்காது. ஒரு நபர் கட்சியில ஒரு அதிருப்தியில இருக்காருன்னா அந்த நபரை எப்படி வெளியேற்றுறதுன்னு இன்னும் ஒரு நாலு நபர் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. இந்த அரசியல் எல்லா கட்சியில இருக்கு, அது நாம் தமிழர் கட்சியில இருக்கு. அது தவிர்க்கப்பட வேணும்னு தான் நான் சொல்றேனே தவிர கட்சி மேல பழி சுமத்துறதுக்காக சொல்லல. நாம் தமிழர் கட்சிக்கோ அண்ணன் சீமானுக்கோ நான் நெருடலாக இருப்பேன். ஏன்னா நிறைய பேர் யூடியூப்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி நெருடலாக இருப்பேன் அப்படிங்கிற உணர்வு எனக்கு வந்துருச்சுன்னா நானா ஒதுங்கிடுவேன்.
Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம கூட நத்தம் சிவசங்கர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய நத்தம் சிவசங்கர் அவர்கள். சோ நாம் தமிழர் கட்சியுடைய அடுத்தடுத்த தேர்தல் பரப்புரைகள், மாநாடுகள் எந்த மாதிரி இருக்க போகுது, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கான தேர்தல் குறித்து அவங்களுடைய பரப்புரைகள் எந்த மாதிரி இருக்க போகுது, அது மட்டும் இல்லாம நத்தம் சிவசங்கர் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு சொல்லிட்டு பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கீங்க?
சார், நாங்க வரும்போதே வந்து பார்த்திருந்தோம். சோ நீங்க இங்க இருக்கிற மக்கள் கூட வந்து பேசுற விதமா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு உதவி பண்ற விதமா இருக்கட்டும், எல்லாமே வந்து எந்த அளவுக்கு இங்க இருக்கிற மக்கள் கூட நீங்க ஒரு இணக்கமா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இது மூலமாவே எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. சோ நத்தத்துல அஹ் நத்தம் சிவசங்கர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு எந்த அளவுக்கு சார் இருக்கு?
இல்ல, இது எல்லாமே நான் எப்பவுமே சொல்றது, இது என்னுடைய ஒரு களப்பணிக்கு மட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு மக்கள்கிட்ட கிடைக்கிற வரவேற்பு காரணம் அடிப்படையில இது நாம் தமிழர் கட்சிக்கான வரவேற்பு, அண்ணன் சீமானுக்கான வரவேற்பு. எனக்கு அண்ணனுக்கு எவ்வளவு மனசா வந்தாலும் ஆஹ் seeman அண்ணன் ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி, அவர்கிட்ட நான் கத்துக்கிட்ட விஷயம் நிறையா. ஆஹ் அதன் மூலமாக எனக்கு ஏற்பட்ட அந்த பெயர் தான் seeman அண்ணன். மேடையில எந்த வகையான போராட்டங்களை முன்னெடுக்கணும், எப்படியெல்லாம் போராட்டம் முன்னெடுக்கணும்னு சொல்லி அவர் பேசினாரு. அவர் பேசினதை நாங்கள் உள்வாங்கிட்டு என் தொகுதியில, என் ஊர்ல, என் மாவட்டத்துல அந்த அரசியலை முன்னெடுத்தேன். அவ்வளவுதான். நீங்க நீங்க அநேகமா நீங்க தேடி வரும்போது நீங்க வந்தது இன்னைக்கு முகூர்த்த நாளுங்க நிறைய விசேஷங்கள். இன்னொன்னு, நீங்க நத்தம் தொகுதியில நான் ஒரு கல்யாணமோ காது குத்தோ ஒரு பெரிய காரியமோ அது அந்த மாதிரி எந்த விசேஷங்களுக்கு போனாலும் எந்த நிகழ்வுகளுக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் ஒரு பரிச்சயமான நபரா இருக்கிறது காரணம் இந்த தேர்தல் களப்பணிகள். தொடர்ச்சியா பதினஞ்சு வருஷமா அந்த தேர்தல் களப்பணியில இந்த பகுதியில இருக்கிறோம். அதனால அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நேரத்துல இப்போ ஒரு நம்ம கல்யாணம் வீட்டுக்கு போயிருப்போம், அங்க இருக்க மக்கள் நம்மளை பார்த்த உடனே அப்போதைக்கு எங்க ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கு, எங்க வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒரு பட்டா சிட்டா பிரச்சனை, ஒரு இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், Aadhaar card, voter I D, ration card, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு வருவாங்க போவாங்க. அப்புறம் அவங்களுக்கான தீர்வுகளை நம்மளால முடிஞ்ச அளவு. பொதுவாக இன்னொன்று என்னன்னா, அரசு அதிகாரிகளும் நம்மளுக்கு ஒரு ஆதரவா தான் இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா நாம வந்து ஒரு மிரட்டல் அரசியல் செய்யக்கூடிய கட்சி அல்ல. இப்போ மற்ற கட்சிகளா இருக்கு, உதாரணத்துக்கு ஒரு கட்சியை சொல்லலாம் நம்ம, ஆனா அதை அது யாரையும் நம்ம தாக்கி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சில கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா மிரட்டுறதவே ஒரு வேலையா வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா நம்மளாம் அப்படி இல்லை. நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒருத்தவங்க வர்றாங்கனாலே அந்த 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 அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், ஒரு பத்திரிகை துறையா இருக்கட்டும், ஒரு காவல்துறையா இருக்கட்டும், வருவாய்த்துறை, இந்த மாதிரி மக்கள் அன்றாட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா ரெண்டு துறையோட தான் அதிகமா இருக்கும். ஒண்ணு காவல்துறை, இன்னொன்னு வருவாய்த்துறை. இது ரெண்டோட தான் அதிகமா இருக்கும்.
ம்.
இந்த ரெண்டு துறையில இருக்கவங்களும் இங்க நத்தம் சுற்று வட்டாரத்திலேயும் சரி, திண்டுக்கல் மாவட்டத்திலேயும் சரி இருக்கிற அதிகாரிகள் நாம் தமிழர் கட்சியை பார்த்தா அந்த பசங்க படிச்ச பசங்க, அந்த கட்சிக்கார பசங்க படிச்ச பசங்க, ஒரு நல்ல காரியங்களுக்காக, நல்ல தேவைகளுக்காக, பொது பிரச்சனைக்காக தான் வருவாங்க. அவங்க ஒரு பிரச்சனையை கையில எடுத்தா அது ஒரு சரியான பிரச்சனையா, சரியான தீர்வை ஏற்படுத்துறதுக்காக மட்டும்தான் வருவாங்கன்ற ஒரு பேரை ஆரம்பத்துல இருந்து ஒரு கட்டமைச்சிட்டோம். அதனுடைய வெளிப்பாடு எனக்கே ஒரு திருப்தியா இருக்குங்க சகோதரி.
ம்.
நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு டீ கடையில நான் நின்று எங்கனையுமே போய் ஒரு டீ கடையில டீ குடிக்க கூட போக மாட்டேன். ஆனா பிரச்சாரத்துக்காக எல்லா கடைகளுக்குமே போவேன். டீ குடிக்காட்டி அந்த இடத்துக்கு போவேன், எல்லாரோடையும் பேசுவேன், வருவேன். இன்னொன்னு என்னன்னா, நம்மள்ட்ட அந்த மக்கள் சொல்ற கஷ்டம் இருக்கு தெரியுமா, அதுக்கு தீர்வை ஏற்படுத்த முயற்சி செய்யும்.
ம்.
நாளைக்கு வாங்க, ஆபீஸ்க்கு வாங்க, அப்படி முடியாத காரியத்துக்கு தான் நீங்க அடுத்த இது சொல்லுங்க. ஒரு வேளை ஒரு இடத்துக்கு போயிட்டாங்கன்னா அடுத்து எவ்வளவு வேலை இருந்தாலும் அங்கனே நின்று ஒரு போன், ஒரு ஒரு அலைபேசியை எடுத்து ஒரு ஒரு அவங்கள தொடர்பு கொண்டு எந்த அதிகாரியோ அந்த அதிகாரியை தொடர்பு கொண்டு உடனடியாக பேசி இவங்கள்ட்டையும் நம்மளுடைய அந்த பார்வையாளர்கிட்ட விசிட்டிங் கார்டை கொடுத்து நீங்க போங்க, இந்த ஆளை பாருங்க, இந்த அதிகாரியை போய் பாருங்க, அது விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார், டெபுட்டி தாசில்தார், யாரோ ஒருத்தவங்க இவங்களை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அப்பவே தீர்வை ஏற்படுத்திடும். நம்மளால முடிஞ்சது. நம்ம ஒன்றும் ஸ்டாலின் மாதிரி உங்கள் ஊரில் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், ஆஹ் ஓரலியில் ஸ்டாலின் அந்த மாதிரி எல்லாம் நான் முகாம் போட்டு ஏமாத்துற குரூப் நாங்க கிடையாது. நாங்க எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடத்துல மக்கள் பிரச்சனைக்கு அப்பவே ஒரு சிறிதளவான தீர்வு. நாங்க ஆட்சி அதிகாரத்துல இல்ல, இதற்கு முன்னாடி இல்லை, இப்பயும் இல்லை, இனிமேல் நாங்க வருவோம் உறுதியா. ஆனால் இப்போதைக்கு எங்களால முடிஞ்ச நன்மைகளை செய்யறோம். அவைகள் தொடர்ச்சியா மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரை வாங்கி தருது. இன்னமும் எங்க ஊர் எந்த ஊருக்கு போனாலும் ஆஹ் இறைவன் எங்களை ஒரு பிஸியான அரசியல்வாதியாக வச்சிருக்கேன்னு சொல்லலாம். தொடர்ச்சியான வேலைகள் இருந்துகிட்டே இருக்கு, வேலை போல இருந்துகிட்டே இருக்கு. ஒரு திருப்திகரமா இருக்குன்னு வச்சுங்க. எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அரசியல், அது பிரச்சாரமோ அல்லது மக்களுக்கான போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அல்லது மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க இடத்துல போய் ஏதாவது ஒரு தீர்வு ஏற்படுத்துறதோ அல்லது இடப்பார்வைக்கு போறதோ எது செஞ்சாலும் அன்னைக்கு இரவு நாங்க வந்து தூங்கும்போது இன்றைய நாள் நிம்மதியா ஒரு வேலை செஞ்சோம், ஒரு மக்களுக்கான ஒரு பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய நம்மளுக்கு தேவை ஒரு நிம்மதி. அந்த நிம்மதியும் ஒரு மனநிறைவும் எப்போதுமே இந்த கட்சியில எனக்கு இருக்கு.
Okay sir. Sir, எங்களை பொறுத்த வரைக்கும் நத்தம் சிவசங்கர் அவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிதான் எங்களுக்கு அறிமுகம். அது இல்லாம நீங்க நிறைய இந்த கல்குவாரிக்காக போராட்டங்கள் பண்ணியிருக்கீங்க, சிறைக்கு சென்றிருக்கீங்க, இப்படிதான் எங்களுக்கு அறிமுகம். இப்போ நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில இப்பவும் கொள்கை பரப்பு செயலாளரா பயணிச்சுட்டு இருக்கிறீங்களா?
இப்ப நீங்க தான் கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்ல தவறிட்டீங்க, அதை நான் சொல்ல நினைச்சேன். ஆனா நீங்க என்னை அறிமுகப்படுத்தும் போது நாம் தமிழர் கட்சி நத்தம் சிவசங்கரன் அப்படித்தானே சொன்னீங்க.
ம்.
இன்ன வரையும் அப்படிதான் இருக்கு. நத்தம் சிவசங்கரன் எந்த கட்சிக்கு போனாலும் வேற கட்சி, ஒருவேளை இறைவனர்களால் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கு.
வேற கட்சிக்கு போகிற ஐடியா இருக்குங்களா அப்போ?
இல்ல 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 உண்மையிலே இல்லை. என்னால் உண்மையிலே என்னால நான் ஒன்னேகால் வருஷமாச்சு சீமானுக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் வந்து இன்னும் வரையும் வேற கட்சிக்கு போனா நான் இங்க இருக்கிற அளவுக்கு திருப்திகரமா வேலை பார்ப்பனா, வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு தெரியல. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நான் ஒருவேளை அதிமுக போறேன்னு வைங்களேன், அதிமுகல போனா நான் நத்தம் சிவசங்கரன்ற பேரை கூட பயன்படுத்த முடியாது தெரியுமா?
ஏன்னா இங்க ஒருத்தர் நத்தம் விஸ்வநாதன் இருக்காரு.
எதனால சார்? ஆமா
அவங்க தரப்புல நம்மளுக்கு முதல் கண்டிஷனா வைக்கிறதை நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. ஒருவேளை அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சு போனால் என்னை வைக்கிற அவங்க முதல் கண்டிஷனை நத்தம் சிவசங்கரன் இனிமேல் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு அங்கே சுதந்திரம் இருக்காது. இந்த கட்சியில அனைத்து வகையான சுதந்திரமும் இருக்கு. நான் எப்ப வேணாலும், அதான் ஒரு சிலர் இடையில இடையூறு பண்ணாங்க, இடையூறு பண்ணவங்களாம் இன்னைக்கு இல்லை. ஆனாலும் எனக்கு எப்போதுமே அந்த கட்சியில சர்வ சுதந்திரமா நான் வாட்டுக்கு போவேன். எல்லா வகையான ஊடகங்களையும் பேட்டி கொடுப்பேன், எல்லா வகையான போராட்டங்களையும் முன்னெடுப்பேன். போராட்டங்களுக்கான தகவலை தலைமைக்கு சொல்லிட்டு அதுக்கான அறி அவங்கள்ட்ட ஒரு அனுமதியை வாங்கிட்டு போராட்டம் பண்ணிட்டே இருப்பேன். ஆனால் ஒரு அவசரத்துல ஒரு போராட்டத்தை எடுக்கிறதுனால தகவலை வாட்ஸ்அப்ல போட்டு விட்டாலே போதும் சீமானுக்கு. ஏன் இதை செஞ்சேன்னு என்னை அவர் இது வரைக்கும் கேட்டதில்லை. அதே மாதிரி நான் எந்த விடயத்தை எடுத்தாலும் சரியா போவேன்ற நம்பிக்கையும் அவர்கிட்ட இருக்கு. இடையில ஒரு சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் தானே அவராதான் தவிர வேற எதுவுமே கிடையாது. இன்றளவும் இன்னைக்கு நீங்க என்னை பேட்டி எடுக்கிற இந்த நேரத்தை கருதி நான் நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கேன், மாநில கொள்கை செயலாளர் தான் இருக்கேன். இனிமேலும் தொடர்வேன்னு நம்புறேன். இந்த பிரபஞ்சம் கையில தான் எல்லாமே இருக்கு. நான் பிரபஞ்சத்தை முழுசா நம்புறேன். இறைவன் பார்த்து எனக்கு எந்த எந்த வாழ்க்கையை கொடுத்தாலும் ஏத்துக்கிற தயாரா இருக்கேன். ஆனால் எப்போதும் தமிழ் தேசியத்துல தான் இருப்பேன். அதுல எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை.
சார், நீங்க என்னதான் மாநில கொள்கை பரப்பு செயலாளரா பயணிச்சுட்டு இருக்கிறேன்னு சொன்னீங்கனாலும் அதுல இருந்து ஒரு தனித்து நிற்கிற மாதிரியான ஒரு தோற்றம் எப்பயுமே இருந்துட்டே இருக்கு இல்லையா? இதுக்கான காரணம் என்ன சார்?
இல்ல, அது அது உண்மைதான், நீங்க சொல்றது உண்மைதான். ஆஹ் அது அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த ஒரு சீமானனுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இடைவெளி அது சரியாயிரும் நம்புவோமே, சரியாயிரும் அப்படின்னு நான் நம்புறேன். சரியாகும்.
அதே மாதிரி நீங்க சொல்லி
ஒருவேளை சரியாகாட்டியும் நான் தமிழ் தேசிய பாதையில தான் நிற்பேன். தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா தான் இருப்பேன்.
ஓகே சார், நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி போராட்டங்களுக்கெல்லாம் போகணும்னா அவர்கிட்ட ஒரு வார்த்தை நம்ம வாட்ஸ்அப்ல சொல்லிட்டு கூட போயிட்டா போதும் அப்படின்ற மாதிரி. இப்ப ரீசெண்டா கூட நீங்க வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கெல்லாம் போயிருந்தீங்க. சோ அதுல வந்து நீங்க தனிச்சையா போயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய ஊடகங்கள்ல வந்து பேசியிருந்தாங்க. seeman அண்ணன் வந்து போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பின்னாடிதான் மத்த தொண்டர்களா இருக்கட்டும் நிர்வாகிகளா இருக்கட்டும் போகணும், ஆஹ் ஒரு நிர்வாகி வந்து தனிச்சு செயல்படுறாங்க அந்த மாதிரியான பார்வையெல்லாம் வந்தது. சோ இதுக்கான பதிலா நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, அப்படி ஒரு குற்றச்சாட்டு நானே பார்த்தேன். ஒரு சகோதரர் ஒருத்தர் நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா நம்ம கட்சியிலே இருக்கக்கூடிய அவர் தான், தொடர்ச்சி அவர் ஊடகத்துல பேசக்கூடிய நபர் அப்படி பேசியிருந்தாரு. நானும் அந்த காணொலியை பார்த்தேன். அப்படி ஒரு அப்படி ஒரு பார்வையை அவங்க ஏற்படுத்துறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கும் சீமானுக்கு ஒரு சின்ன மனசாவும் நான் அவரோட சேர்ந்து போக முடியலே தவிர மற்றபடி அவருக்கு எதிராக நான் எதுவுமே செய்யல. நான் எங்க போனாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதிநிதியா தான் இருக்கேன். நாம் தமிழர் கட்சியினுடைய ஸ்டேட் பிரபகண்டா செக்ரட்டரியா தான் இருக்கேன். நான் மாநில கொள்கை வரப்பு செயலாளர் தான் போய் நான் பேசுறேனே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதுல அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல அண்ணன் வந்தாரு, பேசினாரு, போனாரு. ஆனால் என்னுடைய உள்மனசு எப்பவுமே ஒரு போராட்டத்துக்கு நம்மளும் ஒரு அட்டண்டன்ஸா போனோம் வந்தோம்னு மற்ற கட்சிகள் மாதிரி போறதை விட அண்ணன் சீமானனுக்கு நிறைய வேலைப்படு, தொடர்ச்சியா அவர் மற்ற போராட்டங்களுக்கு போறாரு. அதனால இதற்குன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிச்சுட்டு அந்த மக்களோட மக்களா வந்தாங்க, பேசினாங்க. என்னை போன்றே இன்னும் சில மாநில பொறுப்பாளர்களா வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல முழு நேரமா கலந்துகிட்டு இருந்தாங்க. அதுல நானும் ஒருத்தன். என்னால முடிஞ்சு எனக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருந்துச்சு, அதனால நான் முழு நேரமா கலந்துக்கிட்டு இன்னும் சொல்லணும்னா திரை திரைக்கு பின்னாடி, அதான் சொல்றது, அந்த போராட்டங்களுக்கெல்லாம் பின்னாடி அந்த மக்களை மண்டபத்துல அடைச்சு வச்சிருக்கையில அந்த மண்டபத்துக்கு வெளியிலேயே முழு நேரமா காத்துட்டு இருந்து கடைசி வரைக்கும், அது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பதிமூணு பன்னெண்டு நாள் நடந்த போராட்டம், பதிமூணு நாள் நடந்த போராட்டம். பதிமூணு நாள்ல முதல் நாள் நான் போகல, அடுத்த நாட்கள்ல பூராமே போயிட்டேன். போனாலும் அங்க இருக்கக்கூடிய போராட்டத்தினுடைய வழி நடத்தக்கூடிய நபர்களும் எனக்கு பெருசா அறிமுகம் இல்லை. அந்த பாரதி சார் மாதிரி ஆட்கள் எனக்கு அறிமுகம் இல்லை, மற்ற நபர்களும் எனக்கு பெருசா இல்லை. அதனால வந்து என்ன அந்த போராட்ட காலத்துல ஒரு இடத்துல மக்களோட மக்களை உட்காருவேன், பேசுவேன். உங்களை மாதிரி ஊடகவியலாளர்கள் யாராவது வந்தாங்க பேட்டி கொடுப்பேன். அதுக்கப்புறம் சில நேரம் வந்து மக்கள் கொஞ்சம் சோர்வா இருக்கும்போது எந்திரிச்சு பேச சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஆரம்பத்துல பேசுனதுனால பேச சொல்லுவாங்க, நானும் பேசுவேன். பெருசா அதெல்லாம் என்னோட யூடியூப் சேனல்ல ரெக்கார்ட் பண்ண நம்மளுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுங்களேன். அதனால நம்ம வாட்டுக்கு பேசுவோம், கொஞ்ச நேரம் இருப்போம், அவங்களோட இருப்போம். எனக்கு அந்த பகல் நேரத்துல எல்லாம் வெயில்ல என்னால் அவங்களோட போயிருக்க முடியல. மாலை நேரம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு அவங்களோட போயிருவேன். வெயில் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட போயிருவேன். அந்த போராட்ட களத்திலே உட்காந்துருப்பேன். அதே மாதிரி மழை அன்னைக்கு என்னால் இருக்க முடியல, அது உண்மையை சொல்லிடல. மற்ற நேரங்களில் பூரா அவங்களோட போய் ஏதாவது அந்த பிளாட்ஃபார்ம்ல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மக்களோட உட்காந்துருப்பேன். அவங்களோட கொஞ்சம் நேரம் பேசி பேசிக்கிட்டு நம்ம பசங்க கூட போறவங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு ஆஹ் ஒரு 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 இரவு நம்மளுக்கு ஒரு முடிஞ்ச மட்டும் நைட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஒரு நாள்ல ஒரு மூணு மணி இறுதி கூட இருப்போம். எங்களால எப்ப தூக்கம் வருதோ அதுக்கப்புறம் அந்த போராட்ட களத்துல இருந்து கிளம்பிடுவோம். அப்ப எங்களால முடிஞ்ச அளவு அந்த இரவு நேரங்கள் பூராமே அவங்களோட மாலை நேரங்கள்ல இருந்து இரவு நேரங்கள் முழுக்க அவங்களோட இருந்தோம். கடைசி இரண்டு நாட்கள் அந்த கைது பண்ணாங்க பாத்தீங்களா நள்ளிரவுல, அந்த நள்ளிரவு கைது பண்ணி அவங்கள கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சதுல இருந்து மறுநாள் மாலை ஏழு மணிக்கு ஏழு மணில இருந்து எட்டு மணி இறுதி அந்த காலகட்டத்துல அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் அந்த மக்களோட தான் இருந்தோம். அவங்க புளியந்தோப்பு மோகன் அவங்களுக்குலாம் தெரியும், வழக்கறிஞர் அவங்களுக்கு தெரியும். அவரை அவரெல்லாம் வந்து கைது பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில அந்த மக்களவே விடுவிக்காம வச்சிருந்தாங்க. அந்த பரங்கிமலை அந்த கார அந்த ஏரியாக்கள் அந்த சரோஜினி மகால், அது பக்கத்துல அந்த கிண்டிக்கு பக்கத்துல இருந்த ஒரு சமுதாய நலக்கூடம், இதுல எல்லாம் வந்து நான் முழுமையாவே இருந்து கடைசி வரைக்கும் இருந்து அவங்கள ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் பேருந்துல ஏத்தி கொண்டு வந்து ஒவ்வொரு ரயில் நிலையங்களையும் கொண்டு போய் இறக்கி விட்டு பாரிஸ் வரையும் போய் இறக்கி விட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அதாவது ஒரு பேருந்து காவல்துறையை எடுத்து கொடுத்தாங்க. அந்த ரெண்டு பேருந்து எடுத்து கொடுத்தாங்க. அந்த ரெண்டு பேருந்துகளையும் ஒவ்வொரு இடமா பிரிச்சு அந்த மக்களை இறக்கி விட்டு, அதாவது அந்த காவல்துறைக்கு என்னன்னா இந்த மக்கள் மீண்டும் ஒன்று கூட கூடுகிறாது, ஒன்று கூட கூடாது, அதுல அந்த ரிப்பன் பில்டிங் முன்னாடி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க.
ம்
அதனால அந்த மக்களை வந்து ரொம்ப ஒரு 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 நெரு நெருக்கடிக்கு உள்ளாக்குன உள்ளாக்கிட்டே இருந்தாங்க. அப்ப நாங்க இருந்து அதை வந்து அதை கொஞ்சம் நாங்கெல்லாம் இருக்கோம், அவங்க மீண்டும் அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க, இப்பதான் இவங்க வீடு வாசலுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கொஞ்சம் போராட்டம் பண்ணி கொண்டாந்து எல்லா பக்கமே பண்ணோம். அது எனக்கு ஒரு திருப்தி, அதுல ஒரு திருப்தியை தானே தவிர நாம் தமிழர் கட்சிக்கு அது எதிராவா அப்படின்னா இல்லை. சீமானன் தான் எங்களுக்கு இப்படியான பழக்கங்களை சொல்லி கொடுத்தது. தனிப்பட்ட முறையில நத்தம் சிவசங்கரன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராவோ அல்லது நாம் தமிழர் கட்சியில சீமானனை தவிர்த்துட்டு நான் போய் ஒரு பேர் வாங்கணும் அப்படின்னு எனக்கு நோக்கம் அல்ல. நான் எப்போதும் நாம் தமிழர் பிள்ளை தான், நாம் தமிழர் கட்சி சார்பாகத்தான் போனேன், நாம் தமிழர் கட்சி சார்பாக தான் கலந்துக்கிட்டேன். எனக்கு ஒரு மன திருப்தி, இன்னொன்னு எனக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. அதனால முழுமையாக அவங்க போராட்டத்துல கலந்துக்கிட்டு அவங்களோட இருந்தேன். மீண்டும் போராட்டம் அவங்க ஆரம்பிக்கப்பட்டாலும் ஆரம்பிப்பாங்க நினைக்கிறேன். உறுதியை அவங்க ஆரம்பிக்கணும், அவங்களுடைய இலக்கு வெற்றியடையும் வரை அவங்க போராடணும். அதுக்கு நாங்களும் எப்பவும் பக்கபலமா இருப்போம், முழு நேரமா இருப்போம். நாங்க மத்தவங்கள மாதிரி சொல்லி நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்தான் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டான் அப்படின்னு போற ஆளுகள் கிடையாது. முழு நேரமா நாங்க அவங்களோட இருக்கணும்னு நினைக்கிறோம். வெற்றி அவங்களுடைய அவங்களுடைய தொலைநோக்கு இலக்கு என்னன்னாக்க நிரந்தர பணி வேணும், அது பேரூர் மாநகராட்சியினுடைய பணியாக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை அவங்க போராட்டம் தொடரும். அந்த போராட்டம் தொடரும் வரை எங்களுடைய ஆதரவு அவங்களுக்கு இருக்கும்.
சார், பொதுவாவே இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கட்சியில வந்து ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டாலும் கட்சியில இருந்து வெளியேறிடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் ஒரு ஒன்றரை வருஷமா கட்சியுடைய தலைவர் கூடவே மனஸ்தாபம் இருக்கும் போதும் அந்த கட்சியிலே நான் தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்ல, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, என் கட்சிக்குள்ளே நினைக்கிறாங்க, ஆஹ் நத்தம் சிவசங்கரனுக்கு வேற வாய்ப்பு இல்லை, வேற கட்சிகளுக்கு போக வாய்ப்பு இல்லை, அதனாலேயே நாம் தமிழர் கட்சியில இன்னமும் ஒரு ஆஹ் என்ன சொல்றது, அவர் ஊசல் ஆடிக்கிட்டே தொங்கிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வரல. நான் என்ன நினைக்கிறேன், ஒவ்வொரு மனிதனும் ஆஹ் இந்த இயற்கையினுடைய படைப்புல ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு, ஒவ்வொரு கடமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கடமையாக தமிழ் தேசியத்துக்கு ஒரு ஒரு நம்பிக்கையா விசுவாசமா இருக்கிறதா என்னுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் நம்மளை அதாவது நத்தம் சிவசங்கரனோ, சீமானோ, அல்லது தேசிய தலைவர் பிரபாகரனோ, அல்லது இன்னும் பிற தமிழ் தேசியவாதிகளோ, அவர்களை நம்பி இந்த தமிழ் மொழி கிடையாது, இந்த கலாச்சாரமும் பண்பாடும் கிடையாது. நம்ம ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த கலாச்சாரமும் பண்பாடும் இந்த மொழியும் வருதுன்னா, இந்த மொழியை பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு நபர்கள் வந்து கடத்தி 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 கொண்டாந்துருக்காங்க. அப்படி நாம இந்த காலகட்டத்துல வாழக்கூடிய ஒரு சில தமிழ் தமிழ் தேசியவாதிகளுடைய கடமை என்னன்னா, இந்த மொழிக்காக நாம் சில வேலைகளை செய்யறோம். அது மொழியை பாதுகாக்கிறதோ, மொழியை வளர்க்கிறதோ, அது மொழியின் ஆஹ் பழமையை வந்து மீள் உருவாக்கம் செய்யறதோ, அல்லது இந்த இனத்துக்கான ஒரு இந்த இந்த மொழிக்கான இடங்களை வந்து மீட்டு உருவாக்கம் செய்யறதோ. இப்ப நம்ம நம்ம தமிழ் தேசியத்தினுடைய எல்லைகளாக இருக்கக்கூடிய பகுதியில மீட்கிறது. இப்ப இன்னைக்கு பெங்களூரா இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய குண்டூரா இருக்கட்டும், நெல்லூரா இருக்கட்டும், அல்லது அங்கிட்டு இருக்கக்கூடிய சித்தூரா இருக்கட்டும், கோலார் தங்கவயலா இருக்கட்டும், இந்த பக்கத்துல திருப்பதியா இருக்கட்டும், இது மாதிரி இழந்த பகுதியில மீட்பதும் சரி, இழந்த பகுதியில மீட்பதற்காக குரல் கொடுப்பதும் சரி, தமிழ் மொழியை மீட்டெடுப்பதும் சரி, பிற மொழிகளுடைய ஆதிக்கத்திலிருந்து பிற மொழிகளுடைய கலப்பிலிருந்து தமிழை பாதுகாப்பதும் சரி, இதற்களுக்கெல்லாம் நாம் சிறு காரணிகள், அவ்வளவுதான். இந்த காலகட்டத்துல நாம சிறு ஊடகம், அவ்வளவுதான். ஒன் ஆஃப் the medium. இந்த மீடியம்ங்கிறது அடுத்தடுத்த காலகட்டத்தில் வந்துகிட்டே இருக்கு. ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பழமையான மொழி இது. இதை நம்மளை நம்பி இந்த மொழிகள் கிடையாது. மாறாக இந்த மொழிக்கு சிறு பயன்பாடாக நம்மளுடைய வாழ்க்கையை அமையணும் அப்படிங்கிறது இந்த இயற்கையினுடைய நியதியா இருக்கும்னு நான் நம்புறேன். ஆகவே நான் இந்த கட்சியில நான் பயணிக்கிறேனே தவிர வேற எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. இன்னமும் நான் சொல்றேன், எல்லா கட்சிகளையும் ஒரு கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய நபருக்கு மற்ற கட்சிகளில் ஒரு வரவேற்பும் ஒரு வாய்ப்பும் எப்போதும் இருக்கும். எங்களுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு. ஆனால் நான் அந்த வாய்ப்பு இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்காக நான் காத்துட்டு இருக்கல. எனக்கு இந்த கட்சி இந்த இனத்துக்கான கட்சின்னு நம்பிக்கை இருக்கு. ஆகவே நான் இந்த கட்சியோட சேர்ந்து போராடுவதுதான் என் தமிழ் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் செய்யக்கூடிய அரசியல் சேவையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட அரசியல் துறையில் நான் முழுமையாக இந்த மண்ணுக்காக இயங்கணும்னு நினைச்சால், என்னுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய கொள்கையை நான் நிலைநாட்ட நினைச்சால், அது இந்த இடத்துல இருந்து செஞ்சா சரியா இருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை இது எனக்கு இல்ல, என்னால நான் இதுல வேலையும் செய்ய முடியல, அது வந்து ஒரு கட்சிக்கு தலைமைக்கு எதிராகவும் இருக்கு, தலைமைக்கு நான் நெருடலா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்கோ அண்ணன் சீமானுக்கோ நான் நெருடலாக இருப்பேன், ஏன்னா நிறைய பேர் யூடியூப்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படி நெருடலாக இருப்பேன் அப்படிங்கிற உணர்வு எனக்கு வந்துருச்சுன்னா நானா ஒதுங்கி போயிருப்பேன். இப்ப அப்படி இல்லைன்னு நம்புறேன். மீண்டும் எனக்கும் அண்ணனுக்கு உரிய பிரச்சனை சரியாகும்னு நம்புறேன். சரி ஆனால் நான் இங்கே நிலைச்சிருப்பேன். இல்லாத பட்சத்துல வெளியேறி கூட மீண்டும் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக இருப்பேனே ஒழிய ஒருவேதும் தமிழ் தேசியத்திற்கு எதிராக போய்விட மாட்டேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கட்சியில இருந்து நிறைய நிர்வாகிகளுமே வெளியேறிட்டு இருக்கிறாங்க. இப்போ காளியம்மாள்ல இருந்து நிறைய பேர் வந்து அடுத்தடுத்து வெளியேறிட்டே இருக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன சார்?
ஆஹ் இல்ல சகோதரி, பொதுவாகவே நீங்க எல்லா கட்சியிலுமே வெளியேறாங்க. ஏதாவது ஒரு கட்சி சொல்லுங்க. இப்ப மதிமுக வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கு. ஆனாலும் மதிமுகவுல இருந்து விலகி திமுக சேர்ந்துட்டு தானே இருக்காங்க.
பாமகவுல அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை இருந்துட்டு தானே இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பிரச்சனை இருந்து, அரசியல் கட்சினாலே ஒரு புது உறுப்பினர்கள் உள்ள வருவாங்க, பழைய பொறுப்பாளர்கள் வெளியில போவாங்க, அப்படிதான் இருக்கு. ஆனால் என்னுடைய ஒரு கருத்துனாக்க, ஒரு நூறு புது உறுப்பினர்கள் வருவதை விட ஒரு பழைய பொறுப்பாளர் போயிடக்கூடாது. நல்லா வார்த்தையை புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு பழைய பொறுப்பாளர் நூறு புது உறுப்பினர்களுக்கு சமம்.
ம்.
அப்ப புது உறுப்பினர்கள் எவ்வளவு பேர் வந்தாலும் பழைய பொறுப்பாளர்கள் போகக்கூடாது. ஏன்னா உறுப்பினராக இருக்கவங்க உள்ள வந்து கட்சியினுடைய கொள்கையை உள்வாங்கி அதற்கு பிறகு அவர் பொறுப்பாளராக வந்து அந்த பொறுப்பாளர் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து வேலை செய்யற காலத்துல வெளியில போயிட்டாருன்னா அது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் இடையூறா இருக்கும். அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடும். அதனால நான் என்னுடைய இது வந்து அது வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியேறினா ஒவ்வொரு அண்ணன்மார்களும் ஒவ்வொரு சகோதரர்களும், அது கல்யாண சுந்தர அண்ணன்ல இருந்து ராஜீவ்காந்தி அண்ணன்ல இருந்து இன்னைக்கு வெளியேறின ஜெகதீச பாண்டியன்ல இருந்து மத்த இன்னும் ஏகப்பட்ட அண்ணன்கள், நண்பர் புகழேந்தியா இருக்கட்டும், மற்ற எல்லாருமே அதான் நான் சொல்றேன். கட்சியிலிருந்து ஒரு நபர் கூட இல்ல.
இவ்ளோ பேர் வெளியேறதுக்கான காரணம் என்ன சார்?
அது ஒவ்வொரு இடையில ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு முரண்பாடுகள் தான். தலைமையோடு எப்பவுமே ஒரு சிலருக்கு ஒரு முரண்பாடு வரத்தான் செய்யும். எல்லா கட்சியிலுமே அது இருக்கிறது, அது இந்த கட்சியிலும் இருக்கு. மாற்று அரசியல் நம்ம சொல்றோம், மாற்று அரசியலாவே மற்ற கட்சிகளுக்கும் நம்ம கட்சிகளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கணும். என்னுடைய ஒரு வேண்டுகோள், என்னுடைய ஒரு இது என்னன்னா, கட்சியை விட்டு வெளியில போனவர்கள் மீண்டும் கட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். இனிமேல் ஒரு நபர் கூட கட்சியை விட்டு போயிடக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன்.
ம்.
அது மாநில பொறுப்பாளரோ மண்டல பொறுப்பாளரோ அல்லது ஒரு சாதாரண ஒரு வார்டு பொறுப்பாளராக இருந்தாலும் கூட, ஒரு கிளை பொறுப்பாளராக இருந்தாலும் கூட, கட்சியை விட்டு உள்ள கட்சிக்குள்ள உள்ள வந்தவங்க நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய கொள்கையும் தேசிய தலைவருடைய கொள்கையும் சீமானுடைய பேச்சுக்களையும் ஈர்க்கப்பட்டு உள்ள வந்த நபர்கள் மீண்டும் வெளியில போகக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு ஆவல். அது நடக்காது அப்படிங்கிறது அரசியல் கட்சியினுடைய ஒரு எழுதப்படாத ஒரு நியதியாவே இருக்கு. எல்லா அரசியல் கட்சியிலையுமே அதாவது முழுமையான கொள்கையில உள்வாங்கி முழுமையான கொள்கைகளோட இருக்க முடியாது. ஒரு அதிகபட்ச கொள்கைகளை உள்வாங்கிக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப நூறு சதவீதம் எல்லாரும் கொள்கையில உள்வாங்க முடியுமானா முடியாது. நூறு சதவீதம் கொள்கையால் ஒத்து போக முடியுமானா முடியாது. ஒரு பெரும்பான்மையான கொள்கைகளோட ஒத்து போய் பெரும்பான்மையான கொள்கைகளை ஈர்த்துக்கிட்டு அதை ஏற்றுக்கொண்டு இருப்பதுதான் அரசியல். அந்த அரசியலை நாம் தமிழர் கட்சி சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் கூட சில பொறுப்பாளர்கள் வெளியில போய்கிட்டு தான் இருக்காங்க. அது தவறுங்கிறது கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய பின்னடைவுங்கிறத நான் உணர்கிறேன். அது வெளியேறாம பார்க்க வேண்டியது கட்சி தலைமையினுடைய பொறுப்பு.
கட்சி தலைமையிலிருந்து வெளியேறவங்க கிட்ட அந்த மாதிரி பேச்சுவார்த்தை ஏதாவது நடந்ததுங்களா?
இல்ல சகோதரி, அது பேசுறது இல்ல. அப்படி பேசினா நல்லா இருக்கும். ஒரு நபர் கட்சியில ஒரு அதிருப்தியில இருக்காருன்னா அந்த நபரை எப்படி வெளியேற்றுறதுன்னு இன்னும் ஒரு நாலு நபர் சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. இந்த அரசியல் எல்லா கட்சியிலும் இருக்கு, அது நாம் தமிழர் கட்சியில இருக்கு. அது தவிர்க்கப்பட வேணும்னு தான் நான் சொல்றேனே தவிர கட்சி மேல பழி சுமத்துறதுக்காக சொல்லல. அது என்னுடைய ஆதங்கமா இருக்கு. ஒரு நபர் ஒரு பிரச்சனையில இருக்கிறாருன்னா அந்த பிரச்சனையை சரி செஞ்சு அந்த நபருக்கும் தலைமைக்குமான பிரச்சனையை சரி செஞ்சு எப்படி உள்ள கொண்டு வரதுன்னு நினைக்கிறதே இல்லை. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அண்ணன் ராவணன் சொல்லி ஒரு பெரிய வழக்கறிஞர், அவர் வெளியில போயிட்டாரு. ஆஹ் இந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெகதீஷ் பாண்டியன் புகழ், இவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படும் போது ஒருவேளை ஐயா தடா சந்திரசேகர் இருந்திருந்தாரா அந்த பிரச்சனையை சரி செஞ்சிருப்பாரு. சாகுல் ஹமீது மாமா இருந்திருந்தாருன்னா இவங்கெல்லாம் பழையாட்கள், அவங்க எல்லாம் சொன்னா அண்ணன் கேட்பாரு, அவங்களா இருந்திருந்தா சரி செஞ்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அண்ணனோட நெருக்கமா இருக்கிறவர்கள் இந்த மாதிரியான பிரச்சனையை சரி செய்ய விரும்பலையோ அப்படிங்கிறது என் மனசுல படுது. ஒருவேளை இதெல்லாம் அண்ணனுக்கும் இந்த இது போன்ற நபர்கள், இப்ப வெளியேறிய நபர்கள் போன்ற நபர்களுடைய மனக்குறைகளை சரி செஞ்சிருந்தால் இந்த பிளவுங்கிறது, இந்த இழப்புங்கிறது ஏற்பட்டிருக்காது.
அது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். கட்சியிலிருந்து வெளியில போறவங்க மிகப்பெரிய இழப்பு. அதுலயும் சீமானோட நெருக்கமா இருந்து மாநில பொறுப்பாளராக இருந்து ஒரு ரெண்டு மூணு மாவட்டங்களை கட்டமைச்ச நபர்கள் வெளியில போறாங்கன்றது ஒரு பேர் இழப்பா நான் கருதுறேன். அந்த பேரிழப்பை தடுப்பதற்கு கட்சிக்குள்ள ஆள் இல்லை. சீமானனுக்கும் இன்னொரு நபருக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனையை உட்கார்ந்து பேசி சரி செய்வதற்கான ஆட்கள் இன்னைக்கு கிடையாது. மாறாக இந்த நபரை இன்னும் துண்டாடி வெளியில எப்படி அனுப்புறது, இன்னும் சீமான்ட்ட இவரை பத்தி எப்படி எல்லாம் போட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு போட்டு கொடுத்து வெளியேத்த தான் பாக்குறாங்களே தவிர அதை ஒன்று சேர்ப்பதற்கோ சரி செய்வதற்கோ ரெக்டிஃபை பண்றதுக்கு இங்க ஆள் கிடையாது. அது அது ஒரு மிகப்பெரிய குறை.
ஓகே.
அந்த குறையை நாம் தமிழர் கட்சியினுடைய குறையாக நான் சொல்லவில்லை, எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய குறைதான். ஆனாலும் நாம் தமிழர் கட்சியில அது கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. வளர்ந்து வரக்கூடிய கட்சியில் இப்படி ஒரு குறையை சரி செஞ்சே ஆகணும், களை எடுத்தே ஆகணும். அதை அண்ணன் பக்கத்துல இருக்கிறவங்க உண்மையிலேயே உணர்ந்து இனிமேலாச்சும் வெளியில போறதை தடுக்கணும். ஏற்கனவே வெளியில போனவங்களையும் மீண்டும் கொண்டாடணும்னு ஆசை இருந்தாலும் அது நடப்பதற்கான சாத்தியம் அறவே இல்லைங்கிறத நம்ம உணர்றோம். ஏன் இன்னும் சொல்லணாக்க நானே உள்ள இருக்கிறது எவ்வளவு நாளுன்ற தெரியல அப்படின்ற சூழ்நிலையில தான் இருக்கு. அப்ப இதெல்லாம் சரி செய்யறதுக்கு அண்ணன் கூட இருக்கக்கூடிய நலன் விரும்பிகள், கட்சியின் நலன் விரும்பிகள், சீமானனுடைய நலன் விரும்பிகள் அதை சரி செய்வதற்கு முயல வேண்டும். அண்ணனும் அதற்கு ஒத்துழைப்பு தந்தால் நலமாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இந்த ஒன்றரை வருடத்துல ஒரு முறை கூட seeman அவர்கள் வந்து உங்களை கூப்பிட்டு பேசலீங்களா சார்?
இல்ல ஒன்றரை வருடம் இல்ல, ஒன்னே ஒன்னே கால் வருடம், ஒரு வருடம் முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ஆகுது, அவ்வளவுதான். ஆஹ் இல்ல கூப்பிடல. அவர் கூப்பிடறதுனால சகோதரி வேற ஒண்ணுமே இல்லை. எவ்வளவோ பேசிட்டாரு, எவ்வளவோ நடந்துருச்சு. தம்பி வாடா வந்து வேலையை பாடுறா அப்படின்னு சொன்னா போதும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் கோவத்துல உன்னை பேசிட்டா, வாடா வந்து வேலையை பாடுறான்னு சொன்னா நான் அதுக்கு. ஆனால் அது அவர் கூப்பிடுற மாதிரி இல்லை, அவர் கூப்பிடாம போறது மாதிரி நானும் இல்லை. ஏன்னா அவருடைய தம்பி தானே நானும். அவருக்கு இருக்கிற வீம்பு வீராப்புல கொஞ்சமாச்சும் நம்மளுக்கு இருக்கத்தானே செய்யும். அதனால ஏன்னா மற்ற கட்சிகளில் எல்லாம் வருமானத்தை பார்த்து கொண்டு கட்சி பணி செய்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியில இடமானதுக்காக எங்களுடைய வருமானத்தை நாங்க போடுறோம். இன்னைக்கு நான் இருக்கக்கூடிய கடன் என்பது என்னுடைய கடன் என்பது இந்த கட்சிக்கு நான் உழைத்ததின் பேரில் நானால் விருப்பப்பட்டு வாங்கிய கடன். நான் மத்தவங்கள மாதிரி கட்சியால தான் கடன்காரன் நானே, கட்சியால தான் இழந்தேன், உண்மைதான். ஆனால் நான் விருப்பப்பட்டு தான் செஞ்சேன். யாரும் என்னை ஏமாத்தி செய்ய சொல்லல, என்னை மிஸ்மரிசம் பண்ணி செய்ய சொல்லல. எனக்கு ஒரு எனக்கு பிடிச்சிருந்துச்சு, சீமானுடைய பேச்சு பிடிச்சிருந்துச்சு, நாம் தமிழர் கட்சியில களப்பணி செய்யறது பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு தேவையான ரூபா என்னுடைய சொந்த தொகை, என்னுடைய சொந்த பணம், நான் உழைத்து சம்பாதித்த பணம், நான் அதுக்கு செலவழிச்சு விருப்பப்பட்டு செலவழிச்சேன். ஒருவேளை நான் கட்சியை விட்டு வெளியில போனாலும் கட்சி எந்த இடத்துலையும் பழி சொல்லி பேச மாட்டேன், கட்சியை அவமானப்படுத்த மாட்டேன், அசிங்கப்படுத்த மாட்டேன். கட்சியினுடைய தலைமை ஏதாவது ஒரு தவறு செய்தாலும் அதை நெறிப்படுத்துவதற்கு என்னால் முடிந்த அளவு ஒரு சில ஆலோசனைகளை வேணா சொல்லுவேனே தவிர கட்சியை விட்டு போனால், ஏன்னா எனக்கு என் மனசுல வந்து மீண்டும் கட்சிக்குள்ள உள்ள வந்து முழு முழு நேர பணியா பணி செய்ய முடியுமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமா தான் இருக்கு. அதே நேரத்துல இதே காணொலி வாயிலாவே நான் சொல்லிடுறேன், கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுக்கு மேலாக, ஒன்னே கால் ஆண்டுகளுக்கு பக்கமா ஓராண்டு முடிஞ்சு ரெண்டு மாசம் ஆகி ரெண்டு மூணு மாசம் ஆகி போச்சு. நான் தொடர்ச்சியா களப்பணி செஞ்சுக்கிட்டே இருக்கேன், இன்ன வரைக்கும் கட்சிக்கிட்டே இருக்கேன். ஒருவேளை ஏன்னா எல்லா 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 இடத்துலயுமே நான் புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கேன். ஒருவேளை இது சரி வராதுன்னு தெரிஞ்சா நானா கட்சியை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்தால் அது என்னால் வெளியேறுவது கிடையாது, என்னுடைய ஒரு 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 தவறுதலால் வெளியேறுவது கிடையாது, வேறு வழி இல்லாமல் சூழ்நிலை காரணமாக தான் வெளியேறனே தவிர யாரும் என்னை ஆஹ் இப்படி சிவசங்கரன் பண்ணிட்டாரு, துரோகம் பண்ணிட்டாரு, கட்சிக்கு எதிராக போயிட்டாரு அப்படின்லாம் நீங்க பரப்புரை பண்ணிட வேண்டாம். அந்த செயலை நான் செய்ய மாட்டேன். வேறு வழி இல்லாம நான் வெளியேறினால் அது வேறு வழி இல்லாம தான் போறேனே தவிர தமிழ் தேசியத்துக்கு எதிராக ஒருபோதும் சென்று விட மாட்டேன். என்னுடைய மே என்னுடைய மூச்சும் என்னுடைய பேச்சும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய கல்வியும் முழுமையாக தமிழ் தேசியத்திற்கு மட்டுமே பயன்படும். அதை மட்டும் இந்த உறுதியா உங்க பேட்டியின் வாயிலா சொல்லிடுறேன்.